Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call 7667500500.
தந்தை பெரியாரின் 146வது பிறந்த நாளையொட்டி சென்னை பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன், மா. சுப்பிரமணியன் உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். பௌர்ணமியை முன்னிட்டு சென்னையில் பல்வேறு இடங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. கிளாம்பாக்கத்திலிருந்து 300 பேருந்துகளும், கோயம்பேட்டிலிருந்து 15 பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து தினசரி பேருந்துகளுடன் கூடுதலாக 30 பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. சென்னையில் நந்தனம் YMCA மைதானத்தில் இன்று திமுக பவள விழா நடைபெறுகிறது. இதற்காக மாநாடு போன்ற பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. இந்த இயக்கத்தில் பாடுபடும் அத்தனை பேருக்கும் இந்த தலைமை தொண்டனின் வாழ்த்துகள். இன்று மாலை பவள விழா முப்பெரும் விழாவில் உங்களை காண காத்திருக்கிறேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். பிரதமர் மோடிக்கு 74 வயது நிறைவடைந்து இன்று 75வது வயதில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவருக்கு தமிழக ஆளுநர், முதலமைச்சர், நடிகர் விஜய் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதேபோல் குஜராத், ஒடிசா, உத்தரகாண்ட், மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநில முதல்வர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கெஜ்ரிவால் இன்று மாலை துணைநிலை ஆளுநரை சந்தித்து ராஜினாமா கடிதம் கொடுக்க உள்ள நிலையில் புதிய முதல்வர் பெயர் மதியம் 12 மணிக்கு அறிவிக்கப்படும் என ஆம் ஆத்மி கட்சி தெரிவித்துள்ளது. டாக்டர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கொல்கத்தா போலீஸ் கமிஷனரை நீக்க சம்மதம் தெரிவித்துள்ளார். 5இல் 3 நிபந்தனைகள் ஏற்றுள்ள நிலையில் டாக்டர்கள் பணிக்கு திரும்ப வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்தியாவில் மைனாரிட்டிகளான முஸ்லிம் அனுபவிக்கும் துன்பங்களை நாம் கவனிக்காமல் இருந்தால் நாம் முஸ்லிம்களாக இருக்க முடியாது என ஈரான் சுப்ரீம் தலைமை தெரிவித்திருந்த நிலையில் தங்கள் சொந்த மனித உரிமைகள் பதிவுகளை முதலில் பாருங்கள் என இந்தியா பதில் கொடுத்துள்ளது. லெபனான் எல்லையில் உள்ள இஸ்ரேல் மக்களை பாதுகாப்பாக மீண்டும் அவர்கள் வீட்டிற்கு திரும்புவதை உறுதி செய்வது என்பதை போர் இலக்கில் சேர்த்து உள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். இந்திய செஸ் வீரர்கள் அர்ஜுன் எரிகைசி மற்றும் குகேஷ் ஆகியோர் நேரடி செஸ் தரவரிசையில் முறையே 4வது மற்றும் 5வது இடங்களை பெற்றுள்ளனர். இதன் மூலம் வரலாற்றில் முதல் முறையாக நேரடி செஸ் தரவரிசையில் முதல் 5 இடங்களில் 2 இந்தியர்கள் இடம்பெற்றுள்ளனர்.